உள்ளத்தின் நிம்மதி வாழ்வின் நிம்மதி ஒட்டுமொத்த கவலைகளும் ஒரு சுஜூதில் நீக்கிவிடும் நிம்மதியை அல்லாஹ் இந்த தொழுகையில் வைத்திருக்கிறான் அல்லாஹ் கூடுகிறான் ஐந்தாவது வசனங்கள் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் குர்ஆன் பேசுகிறது கேளுங்கள் வமன் அரத அன் zikri என் நினைவிலிருந்து இருந்து யார் தூரமாகிரானோ فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا அவனுக்கு நெருக்கடியான வாழ்வை நாம் ஏற்படுத்துவோம் கோடிகள் இருக்கும் ஆனால் நெருக்கடி இருக்கும் லட்சங்கள் குமையும் நெருக்கடி இருக்கும் நெருக்கடியான வாழ்வை ஏற்படுத்துவோம் ஏன் என் நினைவில் இருந்து அவன் தூரமானால் ஜும்கூர் தஸ்தீர் கலையுடைய விரிவுரையாளர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள் சேர்ந்து அல்லாவின் நினைவு என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுவது அசதா தொழுகையில் இருந்து தூரமானால் இந்த உலகம் நெருக்கடியாகும் பிரச்சனைகள் நெருக்கடியாகும் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது தொழிலில் நிம்மதி இருக்காது கல்வியில் நிம்மதி இருக்காது எதை தொட்டாலும் சோதனையில் முடியும் தொழுகையை அவன் சரியான முறையில் நிறைவேற்றவில்லை என்றால் தொழுகையை தொழாமல் அவன் காலையில் விழித்தால் அந்த தினம் முழுவதும் அவனுக்கு சோதனை சோதனைதான் கெட்ட நாள் நல்ல நாள் இஸ்லாமில் கிடையாதா உண்டா இல்லையா கெட்ட நாள் நல்ல நாள் இஸ்லாம் இருக்கா கிடையாது ஆனால் இருக்கிறது ஒரு மனிதனுக்கு கெட்ட நாள் என்றால் எப்போது அவன் அதுதான் சொன்னார்கள் இரவில் தூங்கும் பொழுது மூன்று முடிச்சுகளை போடுகிறான் எத்தனை முடிச்சு மூன்று முடிச்சுகளை போடுகிறான் ஒவ்வொரு முடிச்சை போடும் பொழுதும் சொல்லுகிறான் இரவு தூரமானது இரவு தூரமானது தூங்கு நிம்மதியோடு உறங்கு என்று சொல்லுகிறான் அல்லாஹுடைய நினைவு கூறுகிறானோ அப்போது ஒரு முடிச்சு அவிழ்கிறது எப்போது ஒது செய்கிறானோ இரண்டாவது முடிச்சு அவிழ்கிறது எப்போது தொழுகிறானோ மூன்றாவது முடிச்சாக அவிழ்கிறது அப்போது அவன் ஆரோக்கியமானவனாக மகிழ்ச்சியுடையவனாக நிம்மதியுடையவனாக எழுந்திருக்கிறான் அந்த உள்ளத்தோடு எழுந்திருக்கிறான் ஆனால் மூன்று முடிச்சுக்களும் அவிழ்க்கப்படவில்லை என்றால் ஹபீச அசுத்தமான உள்ளத்தோடு கஸ்லான் சோம்பேறியாக அவன் எழுந்திருக்கிறான் புரியதா அந்த மூன்று முடிச்சுக்களும் அவிழ்க்கப்பட்டு தொழுகையை அவன் நிறைவேற்றினால் அன்றைய தினம் முழுவதும் அவன் தொடக்கூடிய எல்லா காரண காரியமும் தொழுகை தொழாமல் அவன் எழுந்திருந்தால் அன்றைய தினம் முழுவதும் சோம்பேறித்தனத்தால் தனத்தால் நிரம்பி இருக்கும் மேலும் சொன்னார்கள் யார் ஒருவன் தொழுகையை தொழாமல் உறங்குகிறானோ அவனுடைய காதில் சிறுநீர் கழிக்கிறான் தூதருடைய வாக்கு உண்மை தொழுகையை தொழாமல் உறங்கிக் கொண்டிருப்பவர்களே உங்களுடைய காதில் ஒருவன் சிறுநீர் கழிக்கிறான் அவன் யார் அல்லாஹுவால் சபிக்கப்பட்டவன் தூதரால் சபிக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் அது மட்டுமல்ல அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இரண்டு தொழுகை தொழுகைக்கு தான் சிரமம் நல்ல பதிஞ்சு நல்ல உள்ள அழுத்தி செய்யுங்க இந்த ஹதித இரண்டு தொழுகை முனாஃபிக்குகளுக்கு தான் சிரமம் அல் பஜூருஷா எதுவெல்லாம் அல் ஃபஜு நான் சொல்கிறேன் தொழுகையை தொழாமல் உங்களுடைய விழிப்பு இருந்தால் சூரியன் உதயமானதற்கு பிறகு நீங்கள் ஃபஜ்ரை தொழக்கூடிய முடியவர் என்றால் அல்லாஹ் பாதுகாக்கட்டும் அல்லா பாதுகாக்கட்டும் நாம் முனாஃபிப் என்பதில் சந்தேகமே கிடையாது நீங்க நினைச்சுக்கோங்க அல்லது ஜமாத்து தலைவர் நினைச்சுக்கோங்க அல்லது ஒரு இயக்கத்துடைய தலைவர் நினைச்சுக்கோங்க அல்லது முஸ்லிம்களுடைய தலைவர் நினைச்சுக்கோங்க என்னுடைய இன்று சொக்கம் ஜன்னத்து உயர்ந்த இடம் என்றெல்லாம் கற்பனை செய்து கொள்ளுங்கள் ஆனால் தொழுகை இல்லாமல் உங்களுடைய தினம் ஆரம்பமானால் இல்லாமல் நீங்கள் எழுந்திருக்கவில்லை பின்னால் வரக்கூடிய மக்கள் தொழுகையை பாலாக்குவார்கள் சொல்லவா ஐந்து நேர தொழுகையை ஒருவன் தொழுதாலும் அவன் நரகம் செல்லுவான் ஐந்து நேர தொழுகையை தொழுதாலும் எங்கே செல்லுவான் எங்கே சொல்லுவான் இவன் நரகம் செல்லுவான் யார் அவன் அபாவுலா தொழுகையை வீணடிப்பான் என்ற அல்ல அவர்களை ஒன்று சேர்ப்பான் தொழுகையை பாராக்குபவர்கள் சொன்னார்கள் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழாதவன் தொழுகையை கிடையாது நரகத்துக்கு போறவங்க அவங்களுக்கு நரகம் சக்கரண்டு நரகம் ஒதுக்கப்படுகிறது ஆனால் தொழுகையை தொழுபவனும் நரகம் சொல்லுவோன் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழவில்லை என்றால் குர்ஆன் சொல்லுகிற தீர்ப்பு காலை ஏழு மணிக்கு உங்களுக்கு பதில் வருதுன்னா மதியம் ஆறு மணிக்கு உங்களுக்கு முகர் அசர் வருதுன்னா

உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நீக்கும் அதனால் தான் அல்லாஹ் கூறுகிறான் ஈமான் கொண்டவர்களை தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹுடத்திலே உதவி தேடுங்கள் அல்ல நோயில் அவதைப்படுகிறீர்களா எந்த மருத்துவரும் உங்களை ஏற்றுக்கொள்ள தயார் இல்லையா எல்லோரும் கைவிடுகிறார்களா இஸ்வதா இரண்டு ரகாத் உது செய்து தொழுது சுஜூதில் கேளுங்கள் லா மரி ப இல்லா ஷஃப்பை தயாரம் நீ இல்லாமல் நோயை குணமாக்க முடியாது யா அல்லாஹ் எந்த மருத்துவ உலகமும் என்னை கைவிட்டாலும் நீ நாடினால் இந்த நோயை குணமாக்க முடியும் உன்னை தவிர யாரும் இல்லை இதை குணமாக்குவதற்கு என்று உங்களை ஒப்படையுங்கள் உஷா அல்லாஹ் நீங்கள் சுஜூதிலிருந்து எழுவதற்கு முன்னால் உங்களுடைய நோய் குணமாகும் கடனில் பிரச்சனையா கோடி கோடி கடன் குவிந்து விட்டதா வெளியேறுவதற்கு வழி தெரியவில்லையா குழந்தை இல்லையா இஸ் இன்பி வீட்டில் மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனையா இதை தீர்ப்பதற்கு வழி தெரியவில்லையா இசி சொலோ நிறுவனத்தில் வேலையை வேலையை விட்டு உங்களை தூக்குகிறார்கள் என்ன ஆகப்போகிறது என்று தெரியவில்லை தொழுது முடிப்பதற்குள் உங்களுக்கு நீங்கள் விரும்பிய வேலையை விட சிறந்த வேலை உங்கள் வீட்டின் வாசலின் கதவை தட்டும் தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் എല്ലാ നീക്കപ്പെടും ഒരു അടിയാൻ സുജൂദ് ും നിലവുടിയ